Hi hello guys, welcome and welcome back to our channel. நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆளுன்றதை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். ரீசெண்டாக ஒரு ஒன் மந்த்தாக வந்து நான் லைவில் வந்துட்டு பேசிகிட்ருக்கேன். ஸோ உங்களோட உங்களுக்கு எதனா டவுட் இருக்குது, இல்லைனா ஏதாவது கான்வர்சேஷன் அண்ட் எதனா கொஸ்டின்ஸ் கேட்கணும், என்னை பற்றி தெரிஞ்சுக்கணும், இல்லை நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்துட்டு four or four thirty start பண்ணுவேன். சிக்ஸ் ஆர் சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் லைவில் இருப்பேன். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க வந்துட்டு லைவுக்கு வந்து நீங்கள் உங்களோட கொஸ்டின்ஸ் கேட்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நான் லைவ் போட்டாலோ இல்லை வீடியோ போட்டாலோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? இது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு Sunday vlog மாதிரி உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் நான் ரெகுலராகவே வந்துட்டு Sunday vlog மட்டுமே தனியாக போடுவேன். அதுக்கப்புறம் வந்துட்டு டூ டேஸ் விலாகுன்னு சொல்லிட்டு அந்த வீக்குக்குள்ளே திங்கள்லேருந்து சனிக்கிழமைக்குள்ளே ஒரு விலாகாக எடுத்து போடுவேன். ரெண்டு நாள் விலாகு மாதிரி. Sunday vlog எப்பயுமே வந்து தனி விலாகாக நான் வந்துட்டு போட்டுருவேன், Sunday விலாகுன்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கின் கேர் ஹேர் கேர் ரிலேட்டடாக கண்டிப்பாக நிறைய வீடியோஸும் நம்மளோட சேனலில் இருக்குது. ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே ஃபைன். நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன், ஏன் நானும் சரி என் ஹஸ்பண்டும் சரி இந்த பிளான்ட்ஸ் வளர்க்குறதா இருக்கட்டும், இல்லை வந்து பெட்ஸ் வளர்க்குறதா இருக்கட்டும், கிட்டத்தட்ட எங்களோட ரெண்டு பேர் மைண்டுமே ஒரே மாதிரி தான் யோசிப்போம் அப்படின்ற மாதிரி. ஸோ அன்றைக்கி அப்படி தான் ஒரு டென் தேர்ட்டிக்கிட்டே இருக்கும். ஹஸ்பண்ட் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. ஸோ அது வரைக்கும் நான் வெளியே தான் உட்காந்து வெயிட் பண்ணிகிட்ருந்தேன். ஒரு சில எடிட்டிங் ஒர்க்கெலாம் இருந்தது, அதெல்லாம் பார்த்துட்ருந்தேன். ஸோ அவங்க வந்த உடனே பப்பி வந்து இங்கே இங்கே வள இவர் வளர்த்த நாய், இவர் எடுத்துகிட்டு வந்து வளர்த்த நாய் தான். பட் அவங்க அம்மா வந்து தனியாக போனதுனால அங்கே போயிடும், அடிக்கடி இங்கேயும் வரும், அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ ஹியூமன்ஸ் வேணால் வந்து நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாறலாம், தேவைக்காக பழகலாம். ஸோ இவனுக்கு வந்து நாங்கள் அங்கே போனதுக்கப்புறம் அதிகமாக சாப்பாடு போடுறதில்ல, வந்தால் எப்போனாச்சும் போடுவோம். ஸோ அந்த மாதிரி தான். பட் வளர்த்தது அந்த இதை எதுவுமே மறக்கலை. இன்றைக்கி அவனுக்கு என்ன ஆச்சுன்னே தெரில. ஹஸ்பண்ட் வந்து வந்த உடனே ஒரு டென் தேர்ட்டிக்கிட்டே இருக்கும். ஸோ வந்த உடனே வந்து அவரை ஹக் பண்ணுறது, அவர் மேலே ஏற்றி கால் போடுறது, இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருந்தான். எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒரு போட்டி. நானும் சாப்பாடு போட்டிருக்கேன், நான் கூப்பிட்டா வருதா, நீ கூப் நீங்கள் கூப்பிட்டா வருதா அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி கூப்பிட்டு விளாண்டுட்டு இருந்தோம். ஸோ சாட்டர்டே நைட் வந்து எங்களுக்கு இப்படி தான் போச்சு. ஸோ பெட்ஸ் வளங்க, கண்டிப்பாக வந்து மைண்டுக்கு அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கும். பட் நீங்கள் இதெல்லாம் எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்றது எனக்கு தெரியலை. நான் மேபி எங்கள் வீட்டில் நான் தனியாகவே இருக்கிறதுனால எனக்கு இந்த பெட்ஸ் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கலாம். இப்படி கிடையவே கிடையாது. எங்கள் வீட்டில் நான் அம்மா வீட்டில் இருக்கும்போது என்னை சுற்றி நிறைய பேர் இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. நான் எல்லார்கிட்டேயுமே நல்லா பேசி வச்சிட்ருப்பேன். அப்பயும் எனக்கு பெட்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். ஒரு டாகு வளர்த்தேன். ஸோ அந்த மாதிரி பெட்ஸு, பறவைகள் இந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப லைக் பண்ணி தான் இது இருந்தேன். நேற்று லைவில் நான் காமிச்சிருப்பேன் ரெண்டு அணில் குஞ்சு, ஹஸ்பண்டோட ஒர்க் ஷாப்புக்கு வந்த பைக்கில் வந்து இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதில் ரெண்டு வளர்த்துட்ருந்தோம். ஒன்று வந்து கொஞ்சம் என்னோடய கேர்லெஸ்ஸுன்னு சொல்ல முடியாது, நான் பத்திரமா வச்சுருந்தேன். வித்தின் செகண்டில் பூனை வந்து தூக்கிட்டு போயிடுச்சு. இப்போ ஒன்று மட்டும் இருக்கான், கேர்ள் பேபி மட்டும் இருக்கான். ஸோ அவன் வந்து சேஃபாக தான் இருக்கான். அவனை மட் இவளை மட்டும் நான் மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து சண்டே மார்னிங் பிரியாணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிலிண்டர் வந்துட்டு இன்னும் வரல. நோ ப்ராப்ளம், விறகடுப்பில் சமைக்கிறது வந்து பெரிய குத்தமோ இல்லை கௌரவ குறைச்சலோ அந்த மாதிரி இல்லை. ஸோ எதில் வேணாலும் பண்ணலாம். இதே மாதிரி பிரியாணி வந்து விறகடுப்பில் பண்ணால் நல்லாயிருக்கும். அட் the same time நம்ம சிலிண்டர்லேயே வச்சு சமைச்சிட்டு விறகடுப்பில் வச்சு சமைக்கும்போது டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. மேக்ஸிமம் உங்கள்கிட்ட விறகடுப்பு இருந்ததுன்னா மேக்ஸிமம் நீங்கள் விறகடுப்புலேயே சமைக்கிறதுக்கு ட்ரை பண்ணலான்ட்டு தான் நான் என்னோடய ஒப்பீனியன். பட் அவங்கவுங்க விருப்பம். சரி, இந்த பெட்ஸ் கதையை வந்துட்டு நான் சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த பிரியாணி வந்து நான் இதுக்கு முன்னாடி தக்காளி பல்லாரியெல்லாம் கட் பண்ணி போடாமல் அரைச்சி போட்டு வச்சுருந்தேன், ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோவுக்கு வந்து ஒரு சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க, எப்படி பண்ணணும், அரைச்சி போட்டால் நல்லா இருக்குமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. இது நான் புதுசாலாம் கண்டுபிடிக்கல, ஆல்ரெடி நிறையா பேர் இந்த மாதிரி வச்சுருக்காங்க. நிறைய குக்கிங் சேனலில் கூட வந்திருக்கு. நான் அந்த விலாக்லையுமே ஷார்ட்டாக உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதே மாதிரி கேட்டிருந்தீங்க, ஸோ அதை வந்து ஷார்ட்டாக நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எண்ணெய் கொஞ்சம் கீ போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த ஸ்பைசஸ் இருக்குது இல்லையா, சோம்பு, பட்டை கிராம்பு, கசகசா அது எல்லாமே போட்டுட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து இந்த ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிப்பேன். என்னென்னா இஞ்சி, பூண்டு, கொஞ்சம் சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து பல்லாரி ரெண்டு, தக்காளி. ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஃபைனாக அரைச்சி வச்சுப்பேன். நான் இன்றைக்கி வந்து புதினாலாம் எதுவுமே போடல, என்கிட்ட புதினா இல்லவும் இல்லை. ஸோ இந்த தாளிதம் ரெடி பண்ணதுக்கப்புறம் இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை போட்டு நல்லா வந்து குக் பண்ணி வச்சிடணும். நல்லா அது நல்லா சுண்டி வரும்ல அந்த மாதிரி. முக்கியமாக அந்த பேஸ்ட்டாக அரைக்கிறோம் அப்படின்னா அது நல்லா வந்து வதங்கணும், இல்லைன்னா பச்சை வாசனை இருக்கும். Because இது பிரியாணி இல்லையா, ஸோ அதனால் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து பிரியாணி பொடி வந்து ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கேன். ஸோ அது கொஞ்சமாக வந்து சில்லி பவுடர், அதுக்கப்புறம் வந்துட்டு மஞ்சள் பொடி, அப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா இதெல்லாம் போட்டுட்டு அதையும் நல்லா குக் பண்ணி வச்சுருவேன். ஸோ அது குக் பண்ணதுக்கப்புறம் தயிர் தயிர் ஒரு பேக்கெட் போட்டேன், ஹண்ட்ரட் கிராம் இருக்கும். ஸோ அதையும் போட்டுட்டு அது நல்லா குக் ஆகும்போது சிக்கன் வந்துட்டு பெரிய பெரிய பீஸாக தான் வாங்கியிருந்தோம். ஸோ அதையுமே வந்து போட்டுக்கிட்டேன். அதையும் போட்டு அந்த பேஸ்ட்லேயே நல்லா வேக வைக்கணும். அப்போது வந்து இது பெரிய பெரிய பீசஸாக இருக்கிறதுனால அந்த மசாலா எல்லாமே நல்லா அந்த பீஸ்குள்ளே நல்லா இறங்கி நல்லா குக்காகவும் ஆயிரும். ஒரு முக்கால்வாசி சிக்கன் பீசஸ் எல்லாம் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் அரிசியை வந்து ஊற வச்சுக்கணும். நான் வந்து பாஸ்மதி ரைஸில் தான் வந்து ரெடி பண்ணினேன். ஸோ அது நல்லா அரிசி ஊறினதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு அரிசியும் போட்டுட்டு லைட்டாக ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு அப்படியே விட்டுடணும். ரொம்ப கிண்டணும் அப்படின்னா அரிசியெல்லாம் உடையிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ மைல்டாக கிண்டி விட்டுட்டு அப்படியே விட்டுடணும். அப்பப்போ எடுத்து கொஞ்சம் அடி பிடிக்காத மாதிரி உடையாமல் மைல்டாக கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபைனலி கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு புதினா இருந்ததுன்னா லாஸ்ட்டாக தூவிக்கலாம், கொத்தமல்லி இருந்ததுனாலும் தூவிக்கலாம். இதுக்கு நான் வந்து ஆனியன் ரைத்தா தான் ரெடி பண்ணினேன். ஸோ இப்படி தான் சிம்பிளாக செஞ்சாலே போதும். பிரியாணியெல்லாம் பெரிய கம்பி சுற்றுற வேலையெல்லாம் இல்லை, ஈஸியாக வந்து இது பண்ணிக்கலாம். இதுக்கு தான் நான் எனக்கு முக்கியமாக ஃபேவரேட் ஃபுட்டே வந்து பிரியாணி தான். ஆனால் அது எவ்வளோ சீக்கிரமாக செஞ்சிடலாம் அப்படின்றது பிரியாணி செய்ய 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 தான் எனக்கே தெரிய வந்தது. என்னோடய அம்மா வீட்டில் ஆடு, மாடு, கோழி இது எல்லாமே செம்மறி ஆடு எல்லாமே இருந்தது. அது வந்து நாங்கள் ரெகுலராக வளர்த்திட்ருக்கிற ஒரு உயிரினங்கள்னு வச்சுக்கோயேன் வச்சுக்கோங்களேன். ஸோ பெட்ஸுன்ட்டு பார்த்திங்க அப்படின்னா இந்த நாய்க்குட்டி, பூனை இந்த மாதிரியெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வளர்க்குறது எங்கள் அம்மாவுக்கு பிடிக்காது. பட் எங்கள் அப்பாவுக்கு இந்த பெட்ஸுனால் வந்து ரொம்ப லைக் பண்ணி இது பண்ணிப்பார். அந்த மாதிரி தான் வந்து அவர் ரொம்ப இது பண்ணியிருக்காரு. மேபி அவர்கிட்ட இருந்து வந்து எனக்கு இந்த ஹேபிட் வந்திருக்கலாம். எங்கள் அண்ணனுக்கும் அப்படி தான் பெட்ஸ் வளர்க்குறதுனா ரொம்ப லைக் பண்ணுவான். ஸோ எங்கள் அப்பா, அதுக்கடுத்து எங்கள் அண்ணன். ஸோ அவங்களோட அதை பார்த்து பார்த்து எங்கள் அண்ணன் வீட்டில் நிறைய பெட்ஸ் வளர்த்துருக்கான். மைனா, புறா, அப்புறம் ஆக்காட்டின்னு சொல்கிறது, கிளி, இந்த மாதிரி நிறைய வந்து வளர்த்துருக்கோம் வளர்த்துருக்கான். ஸோ அதுலேருந்து எனக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டுன்னு வைங்களேன். எந்த அளவுக்கு அப்படின்றத வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். எம்எஸ்சி எல்லாம் முடித்ததுக்கப்புறம் ஒரு ஒன் இயராக ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருந்தேன். அந்த டைமில் வந்து ஒரு நாய்க்குட்டி வந்து ஒரு பையன் தெருவில் வந்து கொண்டு போயிருந்தான். ரிலேட்டிவ் பையன் தான். ஸோ அவன்கிட்ட அது பார்க்குறதுக்கே ரொம்ப க்யூட்டாக இருந்தது, எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லை நான் எங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறேன் தாடா ப்ளீஸ்டா அப்படின்னு சொல்லி கெஞ்சி அந்த நாய்க்குட்டியை நான் வாங்கிட்டேன். வாங்கினதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு டே வந்து எங்கள் அம்மா பார்த்துச்சு. அவன் டியூஷனுக்கு வருவான். ஸோ அவன் கொண்டு வந்திருப்பான் போல் அப்படின்னு எதுவும் சொல்லலை. பட் எல்லோரும் போனதுக்கப்புறமும் அந்த நாய்க்குட்டி எங் எங்கள் வீட்டிலேயே தான் இருந்தது. என் கூடயே தூங்க வச்சுட்டேன். தனியாக தூங்க வைக்கிறதுக்கு பயமாக இருந்தது. ஏன்னா அது கண் மட்டும்தான் திறந்துருக்கும்னு நினைக்கிறேன். நடக்கிறது கூட தவழ்ந்து தவழ்ந்து தான் நடக்கும். அந்த மாதிரி குட்டி நாய்க்குட்டிங்கவும் எங்கள் அம்மா நெக்ஸ்ட் டேவும் இங்கேயே இருக்கக்குள்ள எங்கள் அம்மா சொல்லிச்சு, வேணாம் கொடுத்துரு, எனக்கு பிடிக்கல. எங்கள் அம்மாவுக்கு வந்து பெட்ஸ் அதை பார்த்தாலே பயம் ப்ளஸ் அருவருப்பு, அந்த மாதிரி கல்லை கொண்டு எறிகிறது, கம்பை வச்சு அடிக்கிறது, அந்த மாதிரி எங்கள் அம்மா வந்து பிஹேவ் பண்ணுவாங்க. பெட்ஸ் வளர்க்குறதே பிடிக்காது எங்கள் அம்மாவுக்கு. ஸோ அந்த மாதிரி போயிட்டுருக்கவும் இல்லை நான் வீட்டில் தான் வளர்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. நான் ரொம்ப அடம் பிடிச்சேன். அடமண்ட்டாக இருக்கவும் சரின்னு எங்கள் அம்மா விட்டுருச்சு. ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கிட்ட ஒன் மந்த்துக்கிட்டேயே வந்து என் கையில் தான் வளர்ந்தது. பால் மட்டும்தான் குடிக்கும், வேறு எதுவுமே சாப்பிடாது. ஒரு மூணாவது வாரம் வந்து பாலும் தயிர் சாரி பா சோறும் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன், சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. ஒரு அந்த மூணாவது வாரம் சண்டே, நான் சண்டேனாலே கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிப்பேன். ஸ்கூல் லீவு, ஸோ அதனால் லேட்டாக எழுந்திரிப்பேன். ஸோ அந்த லேட்டாக எழுந்திரிக்கிற கேப்பில் நான் எந்த பையன்கிட்ட வந்து வாங்கினேனோ அதே பையன், அந்த ரிலேட்டிவ் பையன்தான், அவன் பேர் கூட கூட ரகுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பையன்கிட்ட கொடுத்து எங்கள் அம்மா வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீ எங்கே எடுத்தியோ அங்கேயே கொ கொண்டு போய் போட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி பார்த்திங்க அப்படின்னா அது ஒரு வயல் காட்டுக்குள்ளே வந்து ஒரு பெரிய நாய் வந்து ஏழு நாய்க்குட்டி போட்டிருந்தது. அதுலேருந்து ஒன்றை தான் அந்த பையன் எடுத்துகிட்டு வந்தான். அந்த ஒன்று தான் நான் வாங்கினேன். ஸோ அவன் ரிட்டன் அங்கேயே கொண்டு போய் போட்டுட்டான். போடக்குள்ளே காலையில் எழுந்திச்சி தேடுறேன், அவன் அந்த நாய்க்குட்டி என் பக்கத்தில் தான் நான் வச்சு தூங்க வைப்பேன். டெய்லி குளிச்சாட்டிடுவேன். நான் குளிக்கும்போது அதையும் குளிக்க வச்சுருவேன். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ இன்ஃபெக்ஷனும் அந்த மாதிரி எதுவுமே வராது. அந்த மாதிரி தான் வந்து வளர்த்திட்ருக்கவும் இந்த சண்டே எங்கள் அம்மா கொடுத்து அங்கே போட்டாச்சு. எனக்கு காலையில் எந்திரிக்கவுமே அது இல்லைங்கவும் ரொம்ப அழுதுட்டேன். ஒரு மாதிரி வெக்ஸ் ஆகிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். வெளியே எந்திரிச்சி தேடுறேன், காணோம். அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டுகிட்டலாம் இல்லையே நாய்க்குட்டி இங்கே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. அப்புறம்தான் அந்த பையன் வந்தான். சடனாக வந்தவும் நாய்க்குட்டியை பார்த்தியாடா அப்படின்னு கேட்கவும், ஆமாம் உங்கள் அம்மா தான் எங்கே எடுத்தியோ அங்கே வந்து போட்டுற சொல்லிச்சு அப்படின்னு சொல்லவும் எனக்கு பயங்கர அழுகை, ப்ளஸ் அந்த பையன் மேலே கோவம். ஏன்னா நான் எனக்கு பெட்ஸுனால் ரொம்ப பிடிக்கும், நாய்க்குட்டினால் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத வந்து நான் எல்லாருக்குமே தெரியும் எங்கள் ஊரில். ஊரில் மீன்ஸ் எங்கள் தெருவில் தெரியும்னு வச்சுக்கோங்களேன். இந்த கதையை நான் கண்டினியூ பண்ணுறேன். பிரியாணியெல்லாம் சாப்பிட்டுட்டு ஆனியன் ரைத்தா வச்சு சாப்பிட்டுட்டு கொஞ்சமாக தூங்கிட்டு ஹஸ்பண்ட் வந்து கபடி விளையாட போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி பொருட்காட்சிக்கு போகலாம் அப்படின்னு ஹஸ்பண்டோட அண்ணா ஒய்ஃபு அப்புறம் அவங்க பிள்ளைங்க ஹஸ்பண்டோட அக்கா பொண்ணு அவங்கள எல்லாத்தையுமே காரில் கூப்பிட்டுட்டு பொருட்காட்சி போட்டிருந்தாங்க. பாகுபலி செட்டப் வச்சு போட்டிருந்தாங்க. ஆர்எம்கேவி பக்கத்துலன்னு நினைக்கிறேன். ஆர்எம்கேவியா போத்தீஸா சரவணா ஸ்டோரான்னு தெரியல, ஏதோ ஒரு பக்கத்தில் மறந்து போச்சு. ஸோ அங்கே போகும்போதுமே என்னோடய ஹேண்ட்பேக்கில் இவனை இவளையும் கூட்டி போயிட்டேன். அதாவது அணில் இருக்கான்ல, அவளையும் கூட்டி போயிட்டேன். அவளுக்கு வந்து அம்முலின்னு நான் நே நேம் வச்சுருக்கேன். ஆல்ரெடி ரெண்டு நாய்க்குட்டி வளர்த்தேன், அவங்களுக்கும் அம்முலின்னு தான் வச்சுருந்தேன். அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க டெத் ஆகிட்டாங்க. நான் சாப்பாடு வந்து கொஞ்சம் இந்த ஃப்ரைட் ரைஸ் ஒரு நாள் சாப்பிட்டோம். ஸோ அது கொஞ்சம் கொடுத்து அவங்க வந்து டைஜஸ்டிவ் ஆகாமல் ஒரு மாதிரி வீசிங், அதுக்கப்புறம் லைக் என்ன சொல்கிறது வாமிட் அந்த மாதிரி எடுத்து இறந்து போயிட்டான். ரெண்டு டாகுமே அந்த மாதிரி தான் இறந்தது. பட் இதனால தான் அப்படின்றது ரீசன் எனக்கு தெரியலை. அதுக்கப்புறம் சரி புது வீடு கட்டினதுக்கப்புறம் நம்ம வாங்கிக்கலாம், இப்போதைக்கு எதுவும் வேணாம்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணியிருந்தேன். அவங்களோட ஞாபகார்த்தமாகவே இவளுக்கும் நான் அம்முலினே நேம் வச்சுட்டேன். ஸோ அவளையும் குட்டி பேக்கில் எடுத்துகிட்டு போயிட்டு நாங்கள் வந்து போயிட்டோம். ஃபைனலி அந்த பொருட்காட்சி போட்டிருந்தாங்கள்ல அங்கே. ஸோ அது வந்து.
எப்படி இருக்குது, இது மாதிரி பொருட்காட்சிலாம் எப்படி இருக்குதுன்னு ஆல்ரெடி ரெண்டு மூணு விலாகில் வந்து நான் நிறைய சொல்லியிருந்தேன். ஸோ அதனால் வீடியோ வந்து ப்ளே ஆகும், நீங்கள் பார்த்துட்டே நான் சொல்கிறத கேட்டு இந்த விலாகை வந்து கண்டினியூ பண்ணுங்கள். அங்கே வந்து எங்கள் ஊர் பசங்க, எங்கள் அம் பிறந்த ஊர் பசங்க பிள்ளைங்கள்லாம் கொஞ்சம் பேர் நின்னாங்க, பார்த்தேன், பேசினேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஓகே, இந்த வீடியோவை நீங்கள் அப்படியே பாருங்கள், நான் வந்து அந்த ஸ்டோரியை கண்டினியூ பண்ணுறேன். அதுக்கப்புறம் எங்கள் ஊர் தெருவில் தெரியும் பெட்ஸுனாலே ரொம்ப லைக் பண்ணுவேன் அப்படின்ட்டு. அப்போ அந்த பையனை பிடிச்சி சட்டை, சின்ன பையன்தான், ஒரு சிக்ஸ்த் தான் படிப்பான். அவன் சட்டையை பிடிச்சி எனக்கு அவனை அடிக்கிறது தப்பு அப்படின்ட்டு தோணவே இல்லை. ஏன்னா அவ்வளோ ஹார்ஸாலாம் பிஹேவ் பண்ணல. அவன் சட்டையை பிடிச்சி ஏன்டா இப்படி பண்ண, எனக்கு ஒழுங்கு மரியாதையா அந்த அந்த நாய்க்குட்டி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, அவன் பேர் வந்து டைகர் பாண்டியன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். டைகர்னு கூப்பிட்டா ஓடி வருவான். ஸோ நேம் வந்து அது தான் வச்சுருந்தேன். எனக்கு தெரியாது டைகர் வந்து வேணும், நீ எது எப்படிடா அதை கொண்டு போகலாம் என்கிட்ட தந்து, நான் எப்படியெல்லாம் வளர்த்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி அழுக ஆரம்பிச்சிட்டேன். உடனே பக்கத்து வீட்டு ஒரு அக்கா பையனும் ப்ளஸ் வந்து அவனும் சேர்ந்து அதில் ஏழு குட்டி போட்டிருந்துச்சி இல்லையா, ஏழு குட்டியும் ஏழு குட்டியில் இந்த ஒரு குட்டியும் அங்கேயே போட்டாச்சு. இவங்க இவனுங்க வந்து ஆறு குட்டியை வந்து தூக்கிட்டு வந்து ஒன்று ஒன்றா அந்த வயலில் இருந்து ஒன்று ஒன்றா எடுத்து இந்த குட்டியா இந்த குட்டியா அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்தாங்க. ஆனால் அது ஏழு குட்டியுமே பார்க்குறதுக்கு ஒரே மாதிரியே இருந்தது. ஒரே கலரு, ப்ரௌன் கலரில் இருந்தது. எல்லா குட்டியுமே எடுத்துகிட்டு வரும், இதுதான் என் இதுன்னு சொல்லிட்டு நான் அதை பார்த்து சந்தோஷப்படுறேன். ஆனால் அது வந்து என்னை பார்த்ததும் அது ஒரு ஃபீல் கூட பண்ணவே இல்லை, பயந்து ஓடுறது அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அந்த சில நாய்க்குட்டிகள்லாம் இன்ஃபெக்ஷன் மாதிரி இருக்கும்ல, சரியாக கவனிக்காமல் அந்த புண்ணுலாம் வந்துருக்கும்ல, அந்த மாதிரி இருந்தது. நான் வளர்த்ததுக்கு வந்து ஒரு புண்ணு அந்த மாதிரி இருக்காது. ஹேர்லாம் நல்லா புசு புசுன்னு இருக்கும். டெய்லி குளிக்க வைக்கிறதுனால அந்த மாதிரி வந்து கொஞ்சம் நீட்டாக ப்ளஸ் வந்து ரொம்ப ஹேர்லாம் நல்லா புசு புசுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் வந்து இருந்தது. ப்ளஸ் வந்து நம்ம வளர்த்த டாக் வந்து நம்மக்கிட்ட அப்படியே அட் அட்டாச் ஆகும்ல, அந்த மாதிரி ஃபீல் எதுவுமே இல்லைங்கவும் இது இல்லை இது இல்லைன்னு சொல்லிட்டு அந்த ஆறு நாயுமே அவனுங்க எடுத்துகிட்டு வந்தாங்க. எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பட் நான் கேட்டேன், ஏக்கா ஏழு நாயும் எடுத்துகிட்டு வந்தாச்சு, உங்கள் நாயை நீங்கள் இல்லை இல்லைன்ட்டீங்க, இதுக்கு மேலே என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இல்லை என் டைகர் வந்து எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் வந்து எங்கள் தோட்டத்துக்கு அந்த தோட்டத்தை தாண்டி தான் போகணும். அந்த பசங்களையும் கூப்பிட்டுட்டு தோட்டத்துக்கு அன்றைக்கி சண்டே அந்த வீக்கில் துவைக்க வேண்டிய ட்ரெஸ்ஸையுமே எடுத்துகிட்டு அப்படியே போனேன். போயிட்டு இந்த அந்த வயல்கிட்ட போய் நின்றேன். நிற்கவுங்குள்ள.
டைகர் டைகர்னு கூப்பிட்றேன். அது கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த வயலுக்குள்ளே நடந்து போகணும்னு வைங்களேன், போகணும். டைகர் டைகர்னு கூப்பிடவும் அவன் எங்கேயோ இருந்து கத்துறான். அது ஈனி போட்டது ஒரு வாழைத்தோப்புக்குள்ளே, அதாவது குட்டி போட்டது பெரிய டாக் வந்து ஒரு வாழைத்தோப்புக்குள்ளே. பட் இவன் எங்கேயோ இருந்து கத்திகிட்ருக்கான். அப்புறம் அந்த பசங்களை போக சொன்னேன். போங்க, அவன் சின் சின்ன பசங்க டக்குன்னு ஓடி போய் தூக்கிட்டு வந்துடுவாங்கள்ல, அதனால் போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். எல்லாருமே வந்துட்டு போனான், ரெண்டு பசங்க போனான். இல்லைக்கா இல்லைக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்தும் கை காமிச்சிட்டே இருந்தான். ஆனால் டைகர் சவுண்டு வந்து எனக்கு கேட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, டைகர் இங்கே தான் இருக்கான், நல்லா தேடுங்கன்னதும் கொஞ்சம் தள்ளி அது சவுண்டு வச்சு தள்ளி தள்ளி தேடினாங்க. அப்புறம்தான் பார்த்தா அது தனியாக தான் இருந்திருக்கான் டைகர் மட்டும். ஏன் அப்படின்னா அவனை வந்து கை வளர்ப்பில் எடுத்துகிட்டு கை வளர்ப்பில் வளர்க்கவும் இவனுங்க கொண்டு அங்கே போடவும் அந்த பெரிய டாகாக இருக்கட்டும் இல்லை மற்றதுங்க அந்த ஆறுமே வந்து அதை சேர்த்துக்கல போல். இவன் வந்து கொஞ்சம் தள்ளி போய் பாவம் போல் அழுகலாம் செஞ்சுருக்கான் அந்த கண்ணில் இருந்தது. எனக்கு அவனை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. என்னைய பார்த்த உடனே அவனும் வந்து நக்க ஆரம்பிச்சிட்டான், ஃபேஸ்லாம் இது பண்ண ஆரம்பித்தான். நான் அந்த வீடியோ கிளிக் இருக்குது உங்களுக்கு, நான் இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணியிருந்தேன். நான் அதை வந்து கிளிக் எடுத்து உங்களுக்கு இங்கே சைடில் ஆட் பண்ணுறேன்.
ஸோ இவன் தான் வந்து அந்த அம்முல்னு சொல்லுவாங்க. அவன் அவ்வளோ எனக்கு துணையாக என் கூடவே எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாக நான் எப்போவுமே ஷேர் பண்ணது, சில கஷ்டத்தெலாம் அவங்க சொல்லி அழுதுருக்கேன். அவ்வளோ ஆறுதலாக இருந்தது அவன் மட்டும்தான்.
அங்கே யார் யாரை நான் மிஸ் பண்ணுறேனோ இல்லையோ, என் அம்முல் என்னோடய டைகர் பாண்டியை வந்து நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இனிமே அவன் என் அவனை நான் எப்போனா பார்க்குறேன், ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகுது. அவனை பார்த்தா அவனுக்கு வந்து என்னை ஞாபகம் இருக்குமா, ப்ளஸ் என்னை தேடுவானா அப்படின்றது வந்து தெரியலை. நான் நிறைய டைம் வந்து யார் யாரையோ நினச்சி பார்த்தேனா இல்லையான்ட்டு தெரில, பட் என் டைகர் பாண்டியை வந்து நான் நினச்சி பார்த்துருக்கேன்.
பொன்னில்ல பொருள் இல்ல பொட்டியில பணம் இல்ல,
ஸோ அந்த மாதிரி தான் வந்து எனக்கு பெட்ஸை யாராவது ஹர்ட் பண்ணாலோ இல்லை அடித்தாலோ இல்லை அந்த மாதிரி பண்ணால் சென்டிமெண்டலாக வந்து ரொம்ப அழுக ஆரம்பிச்சிடுவேன் அந்த மாதிரி.
உசுர விட எங்கிட்ட ஒசந்த பொருள் ஏதும் இல்ல.
ஏன்னா அவங்களால வாய் பேச முடியாது, வலிக்குதுன்னு சொல்கிறதுக்கு கூட அவங்களோட எக்ஸ்ப்ரெஷன் தான் ஓடும், கத்தும், அந்த மாதிரி தான் பண்ணும். ஹியூமன்ஸ் வந்து அந்த அளவுக்கு ஹர்ட் பண்ணுவோம் பெட்ஸ்லாம். ஸோ அந்த மாதிரி வந்து அட்லீஸ்ட்டு நீங்கள் வீட்டில் வளர்க்காட்டியும் தயவு செஞ்சு எந்த பெட்ஸையும் ஹர்ட் பண்ணாதீங்க. அது மட்டும் தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த நாய்க்குட்டியை எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் திரும்ப எங்கள் அம்மா வந்து வளர்க்கவே கூடாது, நான் வேணான்னு சொல்லி விட்டதை நீ வந்து திரும்ப எடுத்துகிட்டு வந்திருக்க அந்த மாதிரி சொல்லுச்சு. அப்புறம் நான் சொன்னேன், நாய்க்குட்டி இருந்தால் நான் வீட்டில் இருப்பேன், நாய்க்குட்டி இல்லைன்னா நான் ஹாஸ்டல் போயிடுறேன், எங்கேனா வேறு எங்கேனா போயிட்டு நான் ஸ்டே பண்ணி வாழ்ந்துக்கிறேன் அப்படின்ட்டு. எனக்கு இப்போ சிரிப்பு வந்தது, அப்போது சீரியஸாக எடுத்து பேசினேன். அவன் டைகர் பாண்டிக்காக நாய்க்குட்டி இருந்தால் நான் வீட்டில் இருப்பேன், இல்லைன்னா இருக்க மாட்டேன். எங்கள் அண்ணா அண்ணிக்கெலாம் ஃபோன் பண்ணி சொன்னேன், அம்மா அந்த மாதிரி பண்ணுது, வளர்க்க விட மாட்டேங்குது அப்படின்ட்டு. எங்கள் அண்ணாவும் சொன்னான், நாய்க்குட்டி தானம்மா இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் அண்ணனுக்கும் ரொம்ப பிடிக்கும்.
எங்கள் அண் அண்ணாவும் அப்படி தான் சொன்னான். அதுக்கப்புறம் எங்கள் அண்ணியும் வந்து சரி கனகா விடு, உங்கள் அம்மா தெ உங்கள் அம்மாவை பற்றி தெரியும்ல அப்படின்ற மாதிரி அந்த அவனுக்காக அவ்வளோ சண்டை போட்டேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து பெட்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு செம்மறி ஆடு, எங்கள் அப்பா வந்து ஆடு மேய்க்க போகும்போது ஒரு செம்மறி ஆடு வந்து கொண்டு வந்தார். அது யாருதுன்னே தெரில, குட்டி போட்டுருச்சு. எங்கள்கிட்ட வந்து வெள்ளாடு தான் உண்டு. ஸோ அது வந்து கொண்டு வந்ததுக்கப்புறம் அவள் பேர் பூச்சை, இல்லை அவன் அவன் பேர் வந்து பூச்சை. ஸோ அவனை வந்து கொண்டு வந்து அவனுக்கு நான் பால் கொடுக்கறது, என் பின்னாடியே வருவான். அந்த ஆட்டுக்கார அலமேலு மாதிரி பின்னாடியே வருவான். கொஞ்ச நாள் அவன் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து அவனை வளர்த்துட்டே இருந்தோம். வீட்டுக்கு முன்னாடி தான் கட்டி போட்டு வளர்ப்போம். கூப்பிட்டா வருவான், என் கொலுசு சவுண்டு கேட்டால் ஓடி வருவான், என்கிட்ட தான் சில நேரம் தூங்குவான். அந்த மாதிரி தான் போயிட்டுருந்தது. அன்ஃபார்ச்சுனேட்லி அவன் ஒரு கொஞ்சம் பெருசாக வளர்ந்தது கிடா. அவன் வந்து ஆண் குட் குட்டி தான். ஸோ கொம்பெல்லாம் நல்லா பயங்கரமாக இருக்கும். அந்த டைமில் ஃபோன்லாம் எதுவும் இல்லை. அது வந்து ஸ்கூல் படிக்கும்போது நைன்த்தோ டென்த்து படிக்கும்போதோ ஒரு கொஞ்ச நாளில் அவனும் டெத் ஆகிட்டான். டெத் ஆகிட்டு ஒரு த்ரீ மந்த்துக்கு அப்புறம் வந்து அவனே மாதிரி ஒரு குட்டி, பெண் குட்டி, ச வெள்ளாட்டிலேருந்து குட்டி போடுது. அதுக்கப்புறம் தான் பார்த்தா அவன் வந்து வெள்ளாடு கூட ஒன்று சேர்ந்து அந்த வெள்ளாடு வந்து பெண் குட்டி போட்டிருந்தது. அசல் அவனே மாதிரி இருந்தது, பூச்சை மாதிரி. அவன் பேர் வந்து பூச்சை. ஸோ இவளுக்கும் பூச்சைன்னு வச்சுட்டேன். அசல் அவனே மாதிரி இருந்தது. ஸோ அந்த மாதிரி வந்து பெட்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ப்ளஸ் வந்து கார்டனிங் பிளான்ட்ஸுமே ரொம்ப பிடிக்கும். அவங்கக்கிட்டலாம் பேசணும் அப்படின்னா ரொம்ப மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும். ஹியூமன்ஸ் கிட்ட நம்ம கான்டெக்ட் வச்சுக்கிறதோ இல்லை பேசுகிறதோ ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறதோ அதை தாண்டி பெட்ஸ் பிளான்ட்ஸ் கிட்ட அவ்வளோ மன நிறைவு கிடைக்கும் அப்படின்ட்டு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இவங்க மட்டும்தான் நம்மளை வந்து ஏமாற்ற மாட்டாங்க, சீட் பண்ண மாட்டாங்க, ரொம்ப ட்ரூவாக இருப்பாங்க. என்ன வேணால் அவங்கக்கிட்ட சொல்லலாம், யாருக்கிட்டேயுமே சொல்ல மாட்டாங்க. நம்ம அழுதாலும் சரி திட்டினாலும் சரி வாங்கிப்பாங்க. அந்த அளவுக்கு ப்யூர் ஹார்ட்டட் பர்சன்ஸ்னால் பிளான்ட்ஸ் அண்ட் பெட்ஸ் அதுதான் சொல்லுவேன். ஸோ அப்புறம் ஃபிஷ்ஷு வாங்கியிருந்தோம் இல்லையா, ரெண்டு ஃபிஷ்ஷு. அதில் வந்து ஒன்று வந்து இறந்துட்டான், ஏன்னு தெரியலை. ஆனால் ஒன்று வந்து இருக்கான், அவன் வந்து நல்லாயிருக்கான். ஒன்று வந்து இறந்துருச்சி, எதுக்குன்னு தெரியலை. ஸோ இவன் வந்து தனியாக இருக்கிறதுனால அது கூடவே இன்னும் சில நிறைய மீன்கள்லாம் வாங்கி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியாவில் இருக்கோம். நீங்கள் வந்து ஃபிஷ் அந்த மாதிரி வளர்க்குறீங்க அப்படின்னா என்னென்ன டிப்ஸு வந்து கீப்பப் பண்ணணும் அப்படின்றத நான் சொல் சொல்லுங்கள் எனக்கு. ஆல்ரெடி வந்து நான் போட்டிருப்பேன். Can water போட்டு அதில் கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கோங்க. அப்புறம் அவங்க கொடுத்தாங்க ஃபுட் வந்து அவங்க கொடுத்தாங்க. அதில் டெய்லி ஒன்று ஒன்று எடுத்து போட்டால் போதும் அப்படின்ற மாதிரி அதை தான் போட்டு கீப்பப் பண்ணோம். அது ஏதாவது இன்ஃபெக்ஷன் இல்லை வந்து இதுவாச்சு அப்படின்னா வந்து ரெண்டுமே செத்துருக்கணும். ரெண்டுமே சாகலை, ஒன்று மட்டும்தான் செத்துச்சு. ரெண்டும் ஒரே தொட்டியில் தான் வளர்த்திட்ருந்தோம்.
ஓகே ஃபைன், ஒருத்தன் மட்டும் ரெண்டும் போகாமல் ஒன்று மட்டும் போனால் கூட அது கூட ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. நல்லா தான் இருந்தான் காலையில் வரைக்கும். ஒரு ஆஃப் அன் ஹவர் தூங்கி எழுந்து பார்க்கும்போது இறந்துருந்தான். ஸோ அவனோட ப்ளெஸ்ஸிங்ஸ், அவன் நிறைய நாள் எனக்கு பாசிட்டிவ் வைப்பு கொடுத்தான். ஸோ அவனுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். அதுக்கு பதிலாக இன்னும் நிறைய ஃபிஷ்ஷஸ்லாம் வாங்கி வளர்ப்பேன் அப்படின்றதையுமே <laughs> சொல்லிக்கிறேன். இந்த ஹியூமன்ஸ் வந்து ஏதாவது திட்டினா கூட, ஹர்ட் பண்ணால் கூட ஈஸியாக அதுலேருந்து மீண்டு வந்துடுவேன். ஆனால் ஒரு பெட்ஸு வந்து நம்மளை விட்டு பிரிஞ்சாலோ, பெட்ஸு வந்து நம்மளை திடீர்னு அவ்வளோ நாள் வளர்த்து மறக்க மாட்டாங்க. இன்கேஸ் பிரிஞ்சு இருந்தாலோ அது வந்து ரொம்ப என் மனசை வந்து கஷ்டப்படுத்துது. ஏன்னே தெரியலை, இந்த பெட்ஸும் பிளான்ட்ஸ் மேலே பைத்தியமாக இருக்கிறேன். ஆனால் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்களும் பெட்ஸ் பெட்ஸ் அண்ட் பிளான்ட் மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக ரொம்ப லவ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுக்கு பிடிச்சத நம்ம லைஃப்பில் யாருக்காகவும் சாக்ரிஃபைஸ் பண்ணாமல் என்ன தோணுதோ, என்ன பேசணும்னு தோணுதோ அதை பேசிட்டு, என்ன பண்ணணும்னு தோணுதோ அதை பண்ணிவிட்டு லைஃப் ரொம்ப சந்தோஷமாக கொண்டு போங்க அப்படின்றது தான் வந்துட்டு நான் அடிக்கடி எல்லார்கிட்டேயுமே சொல்கிறது. ஸோ நான் அப்படி தான் இருக்கேன், நீங்கள் எல்லோரும் அப்படியே இருங்க. நேற்றோ முந்தா நேற்றோ வந்து டூ டேஸ் வந்து விறகு அடுப்பில் தான் சமைச்சேன் அப்படின்ற மாதிரி வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. வீடியோ அப்லோட் பண்ணி கொஞ்சம் நேரத்துலேயே வந்து நிறைய வியூஸ் வந்து போயிருந்தது. Thank you thank you so much. அந்த வீடியோ மாதிரியே இனி போடக்கூடிய வீடியோ, இனி போட்டிருக்கிற வீடியோ எல்லாத்துக்குமே வந்து உங்களோட சப்போர்ட்ஸ் வந்து மஸ்ட் மஸ்ட் நீட் அப்படின்றதையுமே நான் சொல்லிக்கிறேன். முக்கியமாக நீங்கள் எப்படியும் லைக்கு கமெண்ட்லாம் பண்ண மாட்டீங்க. நீங்கள் ச என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நம்மளோட சேனலில் vlogs and skin care, hair care, health care tips, அதுக்கப்புறம் நம்ம வந்து ஹேண்ட்மேட் ப்ராடக்ட்டுமே ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம ப்ராண்டில் ப்ராடக்ட்டு நிறைய வந்துட்டு பண்ணுற வீடியோவும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஹேண்ட்மேட் சோப்ஸ் ரெடி பண்ணுற வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கோர்சஸுமே அவைலபிளாக இருக்குது நம்மக்கிட்ட. Soap making workshop, shampoo making workshop, இந்த மாதிரி நிறைய கோர்சஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எதில் நீங்கள் ஜாயின் பண்ணி உங்களோட பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் டீட்டெயில் வந்து கேட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் கோர்ஸையுமே வந்துட்டு கண்டினியூ பண்ணலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிறையா பேர் வந்துட்டு பிஸ்னஸ் ஐடியா அந்த மாதிரிலாம் கேட்டிருக்கீங்க இல்லையா? ஸோ அதுவுமே ஆல்ரெடி நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி பிஸ்னஸ் ஐடியா, அண்ட் அதுக்கப்புறம் skin care, hair care tips எதனா வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஸ்கின் இஷ்யூ என்ன, ஹேர் இஷ்யூ என்ன அப்படின்றத வந்துட்டு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி ப்ராடக்ட் வந்து நான் நான் சஜஸ்ட் பண்ணுவேன். நம்ம ப்ராண்டில் இருக்கக்கூடிய எல்லா ப்ராடக்ட்டுமே வந்துட்டு ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே ஆட் பண்ணியிருக்க மாட்டாது. அது மட்டும் இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு நேச்சுரல் இன்க்ரீடியன்ட் தான். அண்ட் வந்து ஹெர்பல் பேஸ்ட் இன்க்ரீடியன்ட் வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். எனிவே வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. நாங்கள் சண்டேவும் நல்லா வந்துட்டு என்டர்டெயின்மெண்ட் பண்ணிவிட்டு ஃபைனலி இந்த ஊறுகாய் எல்லாம் ஒரு சில எல்லாம் வாங்கியிருந்தோம். குல்கந்து, அப்புறம் வந்து ஹனி ஆம்லா, அதுக்கப்புறம் காய்கறி ஊறுகாய், இது எல்லாமே வாங்கியிருந்தோம். இந்த மாதிரி நீங்கள் வாங்குறத விட வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். எல்லாத்துலேயுமே வந்து வினிகர் அதிகமாக சேர்த்துருக்காங்க. ஏன்னா இது பல்காக வச்சு இது பண்ணணும் அப்படின்ட்டு டேஸ்ட்டுக்கெல்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் பிடிச்சிருந்தது, கொஞ்சம் பெட்டராக இருந்ததை மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தோம். அந்த ஹனி ஆம்லா, அப்புறம் வந்துட்டு குல்கந்தி, இதில் வந்து வினிகர் ஆட் பண்ண வாய்ப்பு இல்லை, அதனால் அது வந்து வாங்கியிருந்தோம். அப்புறம் இப்போ எடுக்கிறாங்க பாருங்கள் காய்கறி ஊறுகாய், அது வந்து வாங்கியிருந்தோம். ஓரளவு பெட்டராக இருந்தது. மேக்ஸிமம் வந்து எல்லாத்தையுமே டேஸ்ட் பண்ண வச்சு நம்மளை வந்து பிடிச்சிருது. அஜினாமோட்டோ அந்த மாதிரி சேர்த்து சேர்த்துருப்பாங்க போல், அது பிடிக்கங்காட்டி நம்மளை வாங்க வச்சிருந்தாங்க. இந்த மாதிரி தான் இருந்தது. எனிவே நீங்களும் இந்த மாதிரி வந்து லைஃப்பை ரொம்ப சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்காக கடவுளை வேண்டிக்கிறேன். Thank you so much.